குழந்தை அந்த மாதிரி கேள்வி கேக்குதே, கேளுன்ற.
கேட்கட்ட விட கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. என்ன கடைக்கு போனா குறைஞ்சா போயிடுறா.
என்ன இப்போ கடைக்கு போனா கொஞ்சம்
போலாம்.
உக்காருங்கிறானே, அப்புறம் என்ன?
Hi friends, welcome to Dark Couple Vlogs.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா prank video தான். எங்க அண்ணியை தான் பண்ண போறோம். எங்க நாத்தனார் அவங்களுடைய பொண்ணு இவங்க தான். இவங்களை வச்சு தான் prank பண்ண போறோம். இவங்களுக்கு எனக்கும் சண்டை. அப்படியே எங்க அத்தை வந்து என்ன திட்டுவாங்க. இப்படிதான் ஒரு சண்டை ஓட போகுது. அது எப்படி போக போகுது, எந்த ரூட்ல போக போகுதுன்றது தெரியல. இதான் ஃபர்ஸ்ட் ப்ராங்க்கு. ஊற்றிக்குமா இல்லை சக்ஸஸ் ஆகுமான்னு தெரில. ஃபுல் வீடியோ பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இனிமேல் தான் போய் வீடியோ எடுக்கணும். அவங்க வரத்துக்கும் டைம் ஆயிடுச்சு. கேமரா செட் பண்ணுறது தான் பெரிய வேலையாயிடுச்சு எங்களுக்கு. ரூம்குள்ளே எடுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் ரூம்குள்ளே ஃபோன் வைக்க இடம் இல்லை.
இருந்தாலும் வச்சாலும் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, ரொம்ப கண்டுபிடிக்கிற மாதிரி ஈஸியா தெரியுது அப்படியே பாக்குறதுக்கு. அதனால என்ன பண்றது, ஹாலில் வச்சிடலாம்னு சொல்லிட்டு
இது வரைக்கும் எங்க ஃபேமிலியில prank யாருமே பண்ணது கிடையாது.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
A few moments later.
அவங்க வர்றதுக்கு லேட் ஆகிற மாதிரி இருக்கா. அதனால நாங்கள் என்ன பண்ண போறோம், ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சண்டை எனக்கும் ஏமாக்குன்னு சொல்லிட்டு மனசை சொல்ல போறா. அவங்க எப்படி பேசுறாங்கன்றத பார்ப்போம்.
ஏமா என்கிட்ட சண்டை போட்டுச்சுமா.
ஏமா உங்கள்ட்ட சண்டை போட்டுச்சா?
நான் கம்முதாம்மா இருந்தேன். காலையில 10 தடவைக்கு மேலே கடை காமிச்சிச்சுமா.
ஒரு தடவை சொல்லியம்மா போயிட்டு வரேன், எனக்கு ஜுரம் அடிக்குது, உடம்பு முடியலன்னா நானே வந்து சொன்னேன்.
இப்போ எனக்கு கத்திச்சு ஏம்மா. எனக்கு பயமா இருக்கு, நீ வாமா வந்து கூப்பிட்டு போமா. பயமா இருக்கு, நீ வாமா வந்து கூப்பிட்டு போமா.
என்ன கத்துச்சு?
கடை கூட போக முடியாதா அப்படின்னு கத்திச்சுமா.
வர வர
மாமாவும் கூட சேர்ந்து கத்திட்டேன். நான் அதுக்கு தான் வெளில ரூம்ல பத்துன்னு இருக்கேன்.
வர வர.
வச்சுக்கிட்டா?
ஆ.
ஒரே 3 மணி.
என்ன
ஏமா என்னை திட்டிடுச்சு.
நான் என்ன திட்டினேன்?
ஆ, என்ன திட்டினியா?
சங்கர் வேற திட்டானா?
சும்மா கத்தி நிக்கிறீங்க.
குழந்தை அந்த மாதிரி கேள்வி கேக்குதே, கேளுன்ற.
கேட்கட்ட விட கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. என்ன ரோட்ல போறவங்க கேட்கல, என் தம்பி பொண்டாட்டி தானே கேட்டதுன்னா.
போய் உட்காரு உள்ள ப்ளீஸ்.
என் வீட்டுல கேட்கக்கூடாது.
நீ உன் வீட்டுல தனியா உன்னை வீடு கட்டி வச்சில்ல,
ஏன் தம்மா கேள்வி கத்துது என்ன?
என்னன்னு கத்துச்ச?
நீ போவே மாட்டியான்னு எனக்கு கத்துது.
அதுக்கு அன்பா சொல்லு, இல்லை கோவமா சொல்லு, இல்லை இல்லைம்மா போக மாட்டேன் என்ன பண்ண சொல்லி கூட கூடன்னு போ, அது வரப்போகுது. என்ன
எப்படி
இன்னும் அது அப்படிதான் கேட்பாங்க. நாளைக்கு நீ எங்கன்னா போனா மாமா வந்து உன்னை அடிப்பான். நாங்க போய் கேட்டோம், அவனுக்கும் உரிமை இருக்கிறதுனால தான் விட்டு வச்சிருக்காங்க. உங்க ஆயாவுக்கு திட்டுற உரிமை இருக்குது, அதுக்கு திட்ட உரிமை இல்லையா?
அது கத்துச்சு என்ன?
கத்துச்சுன்னா என்ன கத்துச்சு?
போவே போ, இந்த வீட்டுல யாருமே இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன், நான் வேலைக்காரியா அப்படின்னு கேக்குது.
எது?
இந்த வீட்டுல யாருமே இல்லையா போறதுக்கு, நான் மட்டும் தான் வேலைக்காரியான்னு கேக்குது.
போகும்போதே ஒரு பேப்பர்ல வாங்கி என்னென்ன வேணும்னு எழுதின்னு போ. ஏய், என்ன கேட்கணும்?
சரக்கு
ஏம்மா நிறைய தடவை அனுப்பிச்ச, ஒரே தடவை அனுப்பிச்சிருக்கலாம்ல எல்லாத்தையும். எப்படி மறந்துட்டியா? வந்துச்சா?
அது எப்படி பார்ப்பாங்க?
ஏன்டி கடைக்கு போனா குறைஞ்சா போயிடுறா.
போட்டா நான் வேணாம்னு சொல்ல, 4-5 தடவை அனுப்பிச்சிட்டியா? அது கால் வலியா 4-5 தடவை
அது வீட்டை விட்டு வெளியே போனிச்சு.
அதான் சொல்லிச்சேன்.
அப்படியா சொல்லிச்சு.
அப்புறம் எனக்கு வருது பாரு.
உங்க ஆயா தான் சொல்லுது வீட்டை விட்டு வெளில போன்னு.
நான் சொல்லுவேன்,
ஏன் என் வீட்டுல இருக்கிற நீ வெளில போந்து?
அது சொல்றது வேற.
உன்னனாச்சும் வெளியே போன்னு சொன்ன தொடப்பட்டையில அடிச்சு அமிச்சேன்.
அது சொல்றது வேற, அப்ப ஏமா சொல்றது வேறயா? மாமா கிட்ட போய் சொல்ல, பாரு மாமா என்ன ஏமா வெளில போக சொல்லுது அப்படின்னு மாமா கிட்ட போய் சொல்ல.
ஆமாம்மா, நான் இன்னொரு முறை சொல்றேன், நீ வெளியே போமான்னா.
அப்படிலாம் அவன் சொல்ல மாட்டான், அப்படிலாம் அவன் சொல்லவே மாட்டான்.
அவ்வளோ சொல்லுவான். நீ கேட்டு பாரு, நீ கேளு.
நீ வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லவே மாட்டான். அப்படி அதை சொல்லியிருந்தா கூட ஏன்டி சும்மானா குழந்தை அப்படி சொல்றேன்னு தான் கேட்பான். தவிர எங்க அண்ணன் தம்பியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
எப்படி எனக்கு எப்படி தெரியுமா, ஒரு நிமிஷம் எனக்கு எப்படி தெரியுமா ஆயிடுச்சு, எப்படி தெரியுமா சொல்லிச்சு என்ன
அப்படியே ரோசை வந்து வெளில வந்துட்டியா?
போனே அப்படி கத்துது. உனக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி கத்துனா ஆயிடுகள் நான் எப்படி அழுதேன்னு இதான் பண்றீங்க. அதெல்லாம்
ஐயோ நடிக்காதப்பா.
சுத்தமா பண்றேன்.
அதெல்லாம் வேணாம்,
என்ன கேட்கணும்?
என்ன இப்போ கடைக்கு போனா கொஞ்சம் போக போகுது.
கடைக்கு போனா கொஞ்சம் போல குழந்தை ஏன்டா திட்டுறீங்க?
ஆ, ஒரு லெமன் ஜூஸை கூட எனக்கு குடிக்க முடியாது.
ஏன் நான் கேட்டுட்டேன், வந்தா என்னால வந்தா கேட்க முடியும். இந்த தடவை கடைக்கு போனா போகணும். கால் வலிக்குது நீ அமைதியாக சொன்னா அது கேட்டுருக்கோம்.
ஏங்க
சாப்பாடுக்காக
இங்க வாயேன்.
எப்ப கூப்பிடுற?
சாப்பாடுக்காக புருஷனுக்கு
அவன் ஒன்றும் பண்ண வேண்டாம். அவன் இதே மோகனா இருந்தா ராம் தூண் கத்துவான்.
நீ அதை எனக்கு கேட்டுச்சு, இப்ப நீ கேட்ட
சங்கர் அப்படிலாம் கத்த மாட்டான்.
ஏங்க
நான் ஜமீலாலாம் வேற மாதிரி.
என்னடி
ஆனா அத்தை கத்தும், ஆனா பாசம் இருக்கு
சும்மா ஏழை ஓட்டுனுங்கிற? என்ன
என்ன கேளு, பாரு சும்மா அம்மா கிட்ட மாட்டி
மனசுல.
என்ன என்னடி
விட்டு.
என்ன வீட்டை விட்டு வெளில போக சொல்லு, வீட்டை விட்டு வெளில போக சொல்லிச்சு.
புரியல.
என்ன
அம்மா என்ன பிரச்சனை, வீட்டை விட்டு வெளில போனா குழந்தை சொல்லாதம்மா, சரியா? ஒரு அடி அடிச்சு கூட கடைக்கு போன்னு சொல்லு.
கடைக்கு அடிச்சது தப்பா?
அனுப்பு வேணான்னு சொல்ல, 5 தடவை மேலே அனுப்பிச்சிட்டியாம.
ஆ, 5 தடவை நான் கவுண்டிங் அறியுது கடைக்கு போகிறதுக்கு. 5 தடவை 10 தடவைலாம்
அது கவுண்டிங் தான் சொல்லுது. எனக்கு இந்த கால் வலிக்குது, என்னால் நடக்க முடியலன்னுச்சு.
அவளுக்கும் தான் கால் வலி.
அப்படிலாம் நான் பார்த்தீங்கன்னா நானும் குட்டியாக இருக்கும்போது உன் தாத்தா தான் வேலை வாங்குவார். 10 வாட்டி போயிட்டு இருக்கேன்.
நான் எத்தனையோ தடவை ஓடிக்கிறேன், நான் 10 தடவை ஓடிக்கிறேன்.
அவர் கொடுக்குற 5 ரூபாய்க்கு நான் வேலை வாங்குவார்.
வாய் அது மேலே என் கீழே இறங்கி
நீ என்ன பண்ணுவ? மிஞ்சி போனால் அங்கேருந்து செஞ்சு எடுத்துன்னு வந்து எதாவது வைக்க போகிற.
இங்கே.
ஏய், இப்ப என்ன பண்ணும்? உனக்கு பிடிக்கலன்னா வீட்டுக்கு கிளம்பி அவ்வளோதான்.
சரி அண்ணி, இனிமேட்டுக்கு நான் மான்சாவை கடைக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன்.
அனுப்பு, அனுப்ப மாட்டான்லாம் சொல்லக்கூடாது.
இல்லை, நான் அனுப்புற மாதிரிலாம் இல்லை இனிமேட்டுக்கு.
ஏன்
அவ சும்மா விளையாட்டுக்கு சொன்னதை கூட அவ சீரியஸா எடுத்துன்னு பேசுறா.
விளையாட்டுக்கு யாரா கத்தி சொல்லுவாங்களா?
நான் விளையாட்டுக்கு தான் சொன்னா அவ தான் சீரியஸா எடுத்துக்கிறா.
வீடியோ பிளாக் எடுத்துருக்கோன்னு நினைக்கிறேன் நான். அதுதான் நடந்திருக்கும்.
சும்மா தான் நான்.
அதுக்கு தான் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறியா?
ஏய், இப்ப நான் ஏன் வீடியோ எடுத்த பைத்தியக்காரா?
உரிச்சிருவோம் உன்னை.
காலையில எடுத்துருக்கோம்,
ஏய், என்னடி?
காலையில பிளாக் எடுத்துருக்கோம்.
நான் இனிமேட்டு
பிரச்சனை பண்ண நான் உட்காந்து
என்னதா
நாளைலேருந்து என்ன தெரியுமா பண்ற? கண்டினியூஸாக கடைக்கு அனுப்பு மனசு, சரியா?
ஏய், நான் உன்கிட்ட பேசவே போறதில்ல இனிமேட்டுக்கு.
ஸ்கூலுக்கு போற குழந்தைங்க
ஏதாவது வேணும்னா அவளே அனுப்பிச்சு விடு, நீ போகாத. மீன் வாங்கிறதுக்கு நீ அவளை வெளில போன்ற. மீன் வாங்கிறதுக்கு நீ காலைல அவளை சொல்ற, ஏம்மா போய் வாங்கின்னு வான்னு.
போ. நீ நாளைக்கு
அப்படிலாம் அனுப்ப முடியாது. என் பொண்டாட்டி தங்க மாதிரி வச்சுக்கணும். கடைக்கெல்லாம் வெளியெல்லாம் போகக்கூடாது.
அவன் மீன்லாம் வாங்கி நீ போயிட்டு நான் எப்படி செஞ்சு சாப்பிட்றது?
தங்க மாதிரி லாக்கர்ல பூட்டி வச்சுக்கோ
ஆ ஆமாம், அப்படிதான் வச்சுக்கோ.
வச்சுக்கோ வச்சுக்கோ.
இங்க இருக்கிற எத்த கத்துக்கிட்டோம். அது எங்க வீட்டுக்கு போறதுக்கும் கத்துக்கணும்.
இப்போ ஒரு வருஷம் இருக்குன்னா சொல்லுவான்.
நான் எதுக்கு கத்துக்கணும்?
அதுக்கெல்லாம் இல்லை, காலையில் போகிறதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆச்சு.
நானே எங்க அம்மா வீட்டு பக்கத்துல போறதா இருக்கேன்.
ஆ சூப்பர்.
நான் எங்க அம்மா வீட்டு பக்கம் போறதா இருக்கேன். நான் எதுக்கு இங்க இருக்கிறதெல்லாம் கத்துக்கணும்?
சங்கர் வர மாட்டானே.
அவரு ஏன் வரமாட்டாரு? வரமாட்டே நீ.
ஆமா.
ஏன் உண்மையுமே அவள் வீட்டில் கடைக்கே போக மாட்டா சொல்லிட்டா. உண்மையாக சொல்ல பார்த்தீங்கன்னா அவளுக்கு எதுவுமே தெரியாது.
அவங்க வீட்டுல நான் கடைக்கு போவாது. ஏன்னா அவங்க வீட்டுல கடைக்கு போறதுக்கு ஆளுங்கிறாங்க.
அது இதுல தான் போவோம், வண்டியில தான் போவோம்.
அவங்க அது என்ன சொல்றது, உன்னை இங்க இருந்து அவங்க அம்மா வீட்டுக்கே கூட்டிட்டு போக போதா?
ஒரு நான் போய் சொல்லாமல் சொல்லிட்டேன். ஒரு நாள் தூங்கின்னு இருந்தேன்.
டேய் இங்க கேளுற, உன்னை இங்க இருந்து அவங்க அம்மா வீட்டுக்கே இட்டுன்னு போதா?
என்னையா எதுல?
ஆஹா, உங்க வீட்டா வீடு எடுத்து எடுக்க போதா?
ஏய், எங்க அம்மா வீட்டு பக்கத்துல இருக்கலாம் நீயும் தானே சொன்ன.
அதான் அங்கே வீடு பார்த்தோம், பெருசாக ஒரு வீடு இருந்தது, நல்லா இருந்தது.
ஆ
அப்படி யோசிச்சு பார்த்தேன். ஆனால் கம்மியாக தான் இருக்குது வாடகை.
அவ்வளவுதான்.
எவ்வளோ?
இனிமேட்டுக்கு நான் எங்க அம்மா வீட்டு பக்கத்துல இருந்தா உங்க பொண்ணை கடைக்கு போக சொல்லவே மாட்டேன்.
இந்த மாதிரி வீடு இல்லை, இதை விட இந்த வீடை விட பெருசாக இருக்கு.
ஆ எவ்வளோவா?
ஆனால் கம்மி தான், 6000 ரூபாய் தான்.
அங்கேயே இங்க வந்து மீஞ்சூர்ல அங்கேயே தான் விடுவேன், சரியா? நீ தான் பார்த்துக்கணும்.
நான் இனிமே பாத்துக்க மாட்டேன். நான் சும்மா விளையாட்டுக்கு பேசுனா சீரியஸா எடுத்துக்கினா நான் எப்படி பாத்துப்பேன்?
நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருக்கிறதுனால தான் தப்பா போச்சு. அமுத்துறேன்.
என் குழந்தைய நான் திட்டினதே கிடையாதுமா.
ஐயோ,
அப்படியே பல்பு பண்ணும்.
அம்மா இருமா, நீ திட்டலாம் வேணாம்மா. நீ கத்துனாலே அதே திட்டுற மாதிரி தான் இருக்கும்.
திட்டுறதுனால நான் கத்துக்கிறேன்.
அது என்ன ரோய் ரோய் கேட்கறது ஒன்றும் தெரியாது.
நீ எதாவது கத்திருப்ப.
சரி சாரி அம்மா, இனிமேட்டு போறேன்னு சொல்லிட்டு போ.
வேணாம் வேணாம். நீ நான் எங்க அம்மா வீட்டு பக்கத்துல போறதா இருக்கேன். நான் இங்கே போய்க்கிறேன். இனிமேட்டுக்கு நான் இவ்வளோடைய ஹெல்ப் எனக்கு எதுக்கு?
எப்பவுமே அது நீயும் வாழ்ந்தாலும் உன்னை இழுத்துன்னு போவோம் கடைக்கு, தனியாக கூட அனுப்பாதுல. என்ன வாங்க, என்ன தான் செஞ்சீங்க அப்படி ஸ்பெஷலா?
காலையில பிரியாணி பட்டை வாங்க ஒரு தடவை அனுப்புது, தயிர் வாங்க ஒரு தடவை, ஆயா ஒரு தடவை மீன் வாங்க வாங்கி மாட்டு வெளில வேணுமா அதுக்கு சத்தியம்
இப்போ என்ன இப்போ கடைக்கு போனா என்ன குறைஞ்சிட போயிடியா என்ன?
கடைக்கு போறேன்னா என்னன்னு தான் கேள அவகிட்ட.
10,000 நான் சொல்லிருப்பாங்களா?
ஏற்கனவே நீ குட்டியாக தான் இருக்கிற, உன்ன என்ன குட்டியாக ஆகிட போற?
அதுக்கு கால் வலிக்குது,
ஏஜ் அட்டன் பண்ண பொருளை சும்மா கடைக்கு அனுப்பு.
ஏன் அதான் சொல்றேன், ஏற்கனவே அது குட்டியா இருக்கு, அதுனா இன்னும்
நான் அப்படிதான் ஒர்க் அவுட் பண்ணி எனக்கு கால் வலிக்குது.
அவளுக்கும் கால் வலிக்குது.
குட்டியாக ஆகிட போகுது இப்போ கடைக்கு போறதுனால.
இரு, அதுக்கும் கால் வலிக்குது, இதுக்கும் கால் வலிக்குது. அப்ப நான் 16 வயசு நான் தான் போகணுமா?
ரெண்டு பேரும் ஒன்னா போயிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வர வேண்டியதானே?
ஆமாம், குடும்ப பிரச்சனைக்கு எதுக்கு என்னை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறீங்க?
இல்லையே ஒரே.
ஏய், அவங்க அம்மா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, எனக்கு யாருமே இல்லையா? அவங்க ஆயாவும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
ஏய், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணலையே.
ஆமா, நீங்க அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க.
நான் என்ன சொன்னேன்? அப்படிலாம் சொல்லாது தானே சொன்னேன் நான். ஏமா கேட்க உரிமை இருக்குது அம்மா, உரிமை இருக்குதும்மா, கேட்பாங்கம்மா. அங்க கூட என்ன சொன்ன சொல்லு.
பாரு, அந்த பொண்ணு அவங்க அம்மாவை சப்போர்ட் பண்ண சொல்ல, அவங்க ஆயாவும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க.
இல்லை
அதான் உன் புருஷன் உனக்கு சப்போர்ட் பண்ணி தான் உக்காந்துக்கிறானே, அப்புறம் என்ன?
எனக்கு யாரு இருக்கா இங்க?
உன் புருஷன் தான் உனக்கு சப்போர்ட் பண்ணி உக்காந்துக்கிறானே.
நீ எதுக்கு லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற?
எனக்கு தான் யாருமே இல்லை.
ஏய், இரு. ஏ அழுதா? ஏ, நீ வா, கீழே போய் சண்டை போடலாம். வா, மேலே நம்ம அப்புறமா சண்டை போடலாம். சரி போ, அது அழுது சமாதானம்.
ஏம்மா, என் வீட்டில் என் பேத்தி மட்டும்தானம்மா, நீங்கள் ஒன்றா ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுங்க.
எங்க கிளம்பி போவாங்க?
யாரு யார் வீட்டில்?
அவங்க வீட்டுல நீங்க உக்காந்துன்னு.
மா, இந்த பாரு, ஏமாலாம் நம்பாத.
இது என் வீடு.
ஏமாவும் கம்முன்னு கிளம்பி போயிடும். உன் பேத்தி தான் உனக்கு முக்கியம், அதை பார்த்துக்கோ.
யாரு? இது எனக்கும் நான் அதை என்ன அது தலைமுழிச்சு நானும் வந்துட்டேன்.
அப்படியா?
ஏய், என்னடா
பார்த்துக்கோ, மான்சி தான் உன்னை கச்சேரியே பார்த்துக்கோ உன்னை.
ஏய் லூசே, அஞ்சு மணி.
இல்ல. ஏ, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்.
ஐயோ, ஏ நான் மாத்திரை நீ வீட்டுக்கு போற, நீ ஏன் உங்க அம்மா வீட்டுக்கு போற?
கிளம்பு போல.
எல்லாரும் போயிடுங்க.
இல்ல இல்ல, கிளம்பு.
அப்பா அம்மா யார் பார்த்துப்பா?
ஏம்மா நீ கிளம்புமா,
உங்க அம்மா யாரும் பாத்துக்கல.
நீ பார்த்துப்ப.
ஐயோ,
கிளம்பு.
ஏய், என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? ஏம்மா லூஸ் மாதிரி பண்ணாத, சரியா?
நீங்க போங்க, நீங்க உங்க பொண்ணவே வச்சுக்கிட்டு இருந்துக்கோங்க, நான் போறேன்.
எங்க போற நீ? என்ன போற போற நீ நிக்கிற பைத்தியம் மாதிரி. நானும் என் பொண்ணு இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு போயிடுவேன். நீ தான் இங்க இருக்கணும் லாஸ்ட் வரைக்கும், சரியா?
நான் போறேன் எங்க அம்மா.
சரி, நீ ஏன் மனசு இந்த பிரச்சனையை போய் பெருசு பண்ணிக்கிற?
ஏய், நீ முதல்ல வீட்டுக்கு போடி. ஏ, வீட்டுக்கு கிளம்பு. நீ இனிமே இங்க இருக்காத, போ, பாய்.
எல்லாரும் சேர்ந்து போங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஏமா கோச்சிங் போற லூஸ் மாதிரி பண்ணாத.
அதை வீட்டை விட்டு வெளில போக சொல்றேன்.
ஏய், உன்ன போலியா நீங்க?
வீட்டை விட்டு வெளில போறேன்.
கேளு, கிளம்ப சொல்லு முதல்ல வீட்டை விட்டு.
ஏன்
வீட்டை விட்டு போலான்ற
கிளம்ப சொல்லுங்க.
என் தம்பி சொல்லுவாங்க.
ஏங்க, உங்களை வீட்டை விட்டு போக சொல்லு.
இது நல்லா இருக்கு. எனக்கு எப்போ சுட்டு
நான் சொல்றதா சொல்லு, வீட்டை விட்டு போக சொல்லு. வீட்டை விட்டு போக சொல்லுங்க.
என்ன அவசரம் அப்படி பேசி சிரிக்கிறியா? தண்ணி ஏத்துனா போ.
நான் போறேன். இவ்வளவு பேசுறாங்க, எதுக்கு இங்க உட்காந்துருக்கேன்?
ஏ போ, தண்ணி ஏத்துனா போலாம்.
உனக்கு வைக்க மாடு
சூடு சொரணையே இல்லை, அப்படிதான் இருப்பாங்க.
ஏத்துனா போலாம் குடிச்சிட்டு
தண்ணி குடிக்கக்கூடாது இந்த வீட்டுல. வா
தண்ணி குடிக்கூடாதுன்னா அது விஷம்தான் நமக்கு.
பாடு.
ஏய், மரியாதை கட்டாலாம் கிளம்புங்க.
நீ நாடி மை என்ன கிழமை சொல்றது?
எங்க போற நீ? எங்க போற?
எங்கே போகிறதுனால எனக்கு ஒரு அதெல்லாம் விடு.
ஐயோ,
நீங்க உங்க பொருள் நீங்க தான் கேட்டுக்கணும்.
ஏய் இங்கே பாரு, காலைல போகும்போது கடைக்கு போ, அங்கே போ, இங்கே போன்னு நினச்சிக்கோ, பொந்துருவோம் உன்னை சொல்லிட்டேன்.
நான் போட்டா அப்ப நீ ஒழுங்கா வாங்கி கொடுத்தா நான் ஏன் மத்தவங்க கிட்டலாம் போய் கேட்க போறேன்?
ஏய் இப்ப எல்லாத்தையும் எழுதின்னு வா.
மூட்டு அவ்வளோதான் உனக்கு.
நான் வந்தா கூட பிகா கடைக்கு போயிட்டு வரலாம்.
எல்லாம் வார்த்தை எல்லாம் மூட்டு கிளம்பி போ, தேவையில்ல.
வேணாம், மாம்சா போக சொல்ல உங்க வீட்டுக்கு.
ஏன் தண்ணி குடிக்கிற?
ஏய் தண்ணி குச்சா உங்க அம்மா கிளம்பிட்டு வந்தாங்க, தண்ணி கொஞ்சம் குடுறி.
இப்ப மட்டும் என்ன பேசலாமா?
ஏ உங்ககிட்ட ஏங்க தண்ணி ஏதாவது கொடுங்க.
அவன் போமாடா, நீ போ.
நீ நான் என் புள்ள தண்ணி தோட்டுன்னு சொல்ற? மானம் கெட்டவங்க உனக்கு தண்ணி தோட்டு.
யார் மாணவன் என்ன ரொம்ப ஓவரா பேசுகிறீங்க சுத்தி சுத்தி. மானம் இல்லை நீங்க என்ன
போ போனா இப்ப நீ வந்து என்ன பண்ண போற?
சூடு சொன்னல அப்படிதான் இருக்கும். என்ன உனக்கு
எங்க குடும்பத்துக்கே சொன்ன இல்லை.
கேவலமாக இருக்கும்.
மாவா, எனக்கு இருக்கவே பிடிக்கலம்மா.
நீ மட்டும் துடிக்கிற, உங்க அம்மாக்கு இல்லையே, என்ன பண்றது?
வெளில போந்து.
என்ன வெளில போக சொல்லியா நீ?
நான் எல்லாருமே தான் சொல்றேன்.
சொல்லிச்சு
உன்னைய சேர்த்துதான் சொல்லுதா?
எங்க மாமியார் நான் வெளியே போக சொல்ல போறேன்?
ஐயோ அப்படியே கேம் விளையாடுறாங்க.
பாத்தியா, மாமியார் சாந்திச்சு.
ஐயோ
வரியா இல்லையா நீ?
உன் வீட்டுக்கு வந்து நெய் சோறு சாப்பிட்டதோட நெய் சோறு கூட போட மாட்டேன்னு வெய்யி.
மான்சி
என்ன என் பிள்ளைகிட்ட
தண்ணி
ரெண்டு பேரும் நம்பாத,
கஞ்சி சோறு சாப்பிடுவேன், மானத்தோட சாப்பிட்டு செத்து போயிடுவேன்.
நான் சாப்பிட்டு தான் போடுவேன். சாப்பிடு.
உங்க மாமியார்ட்ட அதான் சொன்னேன்.
தண்ணி எத்தனை வந்து குச்சிட்டாங்க இல்லைங்க.
ஏய், நீ வா,
எங்கம்மா சொல்லுங்க முதல்ல.
ஏய், வா. வா, சொல்லு என்ன.
இன்னும் அடக்குள்ள குடிக்குது.
அது கூட மானம் கெட்டு போய் குடிக்குது, தோசை வச்சு இதுன்னு சொல்லிட்டு.
நல்லா பைத்தியக்கார இருக்கும்.
கிளம்புறீங்களா வீட்டுக்கு?
இந்த நாளைக்கு சுட்டு குடி சாப்பிடு. குடி குடி.
எங்க போற?
ஏய், அது நைட்டு.
இல்ல, இங்க உட்கார.
சூடு சொன்ன இல்ல இல்ல பேசிய வீட்டுக்குள்ள வராங்க.
திருப்பியும் பாரு.
நான் சத்தியமா
என்ன சொல்லுங்களா?
A few moments later.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க என்ன.
கரெக்டா பண்ண.
ஆனா நான் சும்மா விளையாடுறாங்க விளையாடுறாங்க தான் நினச்சி லாஸ்ட்ல ரொம்ப சீரியஸ் ஆயிட்ட மாதிரி இருந்துச்சு. கட்சியில மொக்கப்படும் என்ன ரொம்ப கேவலம், ஒரு சூடே இல்லை சொன்னேன் உப்பு போட்டு சாப்பிட்றியான்னு கேட்குற அளவுக்கு போயிட்டாங்க.
யார் இது?
அவர்தான் முக்கிய காரணம்.
அதெல்லாம் என்ன, நாங்க ஏன் இப்படி இருக்கோம்?
ஸோ இந்த விழா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முக்கியமாக மெயின் வந்து எங்கள் பாட்டி தான் சூப்பராக நடிச்சிருந்தாங்க இந்த வீடியோவில்.
ஏய், மாமா சூப்பரா நடிச்சான்.
அப்படியே ரியலிஸ்டிக்காவே நடிச்சிருந்தாங்க. அப்புறம் அவர் ஒரு பக்கம் நல்லா பேசினாரு, நல்லா பேசினாரு.
மாமா தான் சூப்பரா நடிச்சான். நானும் அவனை தான் நடிச்சோம் மூஞ்சி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம டார்க் கபிள் வாட்ஸ்அப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்க சொல்லுங்க, நீ டார்க் கப்பிள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டார்க் கப்பிள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.